பார்த்தோம். இன்றைய நாளில் நாங்கள் பார்க்க போகிற காரியம் நீதிமொழிகள் 3:13 இப்படியாக சொல்கிறது: ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான்கள். இங்கே ஞானம் என்று சொல்லப்படுவது விஸ்டம், புத்தி என்று தமிழில் சொல்லப்பட்டிருக்கிறது அண்டர்ஸ்டாண்டிங். ஞானத்தையும் விஸ்டத்தையும் அண்டர்ஸ்டாண்டிங்கையும் சம்பாதிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று நீதிமொழிகள் 3:13 சொல்கிறது. அது மட்டுமல்ல, அந்த ஞானத்தினுடைய விலை எல்லாவற்றை பார்க்கிறோம் அதிகமாக இருக்குது என்று சொல்லிவிட்டு அடுத்ததாக சாலமோன் இப்படியாக எழுதுகிறார், அது வரும்போது அதை தேடுங்கள் என்று சொல்லிவிட்டு அது வரும்போது எப்படியாக வருகிறது? ஞானம் வரும்போது அது தனியே வருவதில்லை, அது எப்படியாக வருகிறது என்று 16ஆம் வசனத்தில் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் வலது கையில் தீர்க்காயுசும் அதன் இடது கையில் செல்வமும் கனமும் இருக்கிறது. அதனுடைய ஞானத்தை நாங்கள் தேடும் போது அது தனியாக வருவதில்லை. அது வரும்போது மூன்று காரியங்களை கூட்டிக் கொண்டு வருகிறது. அது என்னவென்று சொன்னால், நமக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கிறது. அது மட்டுமல்ல, நமக்கு ரிச்சஸையும் ஒனரையும் கனத்தையும் செல்வத்தையும் அது நமக்கு கூட்டிக் கொண்டு வருகிறது. 1 கொரிந்தியர் 1:30 இப்படியாக பவுல் அப்போஸ்தலர் கொரிந்து மக்களுக்கு எழுதுகிறார். 1 கொரிந்தியர் 1:30, அந்தப்படியே நீங்கள் அவராலே கிறிஸ்து இயேசுவுக்கு 31 தமிழ் 31ஆம் வசனம், அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். Jesus become to us wisdom from God. இங்கே ரட்சிப்பை பற்றி சொல்லிக் கொண்டு வந்த பவுல் அப்போஸ்தலர் சொல்லுகிறார், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தேவனாலே நமக்கு ஞானமாக இருக்கிறார். அவர் மூலமாக நமக்கு ரட்சிப்பு வந்திருக்கிறது. ஆண்டவருடைய பார்வையிலே ரட்சிக்கப்பட்ட நாங்கள் புத்திசாலிகளாக அல்லது வைஸாக கருதப்படுகிறோம். தேவனுடைய சுவிசேஷத்தை கேட்டும் அல்லது சுவிசேஷம் கிடைக்காத மக்கள், அதை கேட்டு ஏற்றுக்கொள்ளாத மக்களை ஆண்டவருடைய பார்வையிலே அவர் ஃபூலிஷாக பார்க்கிறார், புத்தி இல்லாதவர்களாக பார்க்கிறார். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவரே நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமாய் இருக்கிறார். அந்த ஞானம் வரும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாங்கள் கண்டடையும் போது நிச்சயமாக நமக்கு நீண்ட ஆயுசு, அதாவது நித்திய ஜீவன் நமக்கு கிடைக்கிறது. அப்படி இல்லாவிட்டாலும் இந்த வாழ்க்கையில் நாங்கள் ஞானத்தை தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அது நமக்கு நித்திய ஆயுசை, அதாவது நீண்ட ஆயுசை கொடுக்கிறது. அதோடு நமக்கு செல்வமும் கனமும் அந்த ஞானத்தினாலும் புத்தியினாலும் விஸ்டத்தினாலும் அண்டர்ஸ்டாண்டிங்கினாலும் வருகிறது. இங்கே 1 ராஜாக்கள் 1ஆம் அதிகாரத்திலே சாலமோனை பற்றி போடப்பட்டிருக்கிறது. எப்படியாக இந்த ஞானமும் அந்த செல்வமும் ஒன்றாக சேர்ந்து செயற்பட்டது என்று நாங்கள் சாலமோனுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து பார்க்கலாம். 1 ராஜாக்கள் 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது.
கர்த்தருடைய நாமத்தை குறித்து சாலமோனுக்கு உண்டாயிருந்த கீர்த்தி சேபாவின் ராஜஸ்திரிக்கு கேள்வியான போது அவள் விடு கதைகளினாலே அவனை சோதிப்பதற்காக. ஆங்கிலத்தில் அழகாக போட்டிருக்கிறது, When the queen of Sheba heard of Solomon's fame, which brought honor to the name of the Lord. சாலமோனுக்கு உண்டாகியிருந்த அந்த ஞானம், அந்த புகழை அவள் கேள்விப்பட்ட போது, அது மட்டும் அங்கே போடப்படவில்லை, அதனால் ஆண்டவருக்கு கனம் உண்டாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, எனக்கு இந்த காரியம் தேவையா இருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நாங்கள் முதலே பார்த்தோம், நாலேஜ் என்றால் என்ன, அண்டர்ஸ்டாண்டிங் என்றால் என்ன, விஸ்டம் என்றால் என்ன, மூன்றும் வேறு வேறு காரியமா இருக்கிறது. இங்கே சாலமோனுடைய ஞானத்தை, அவன் ஞானத்தை அடைந்தான் என்று சொன்னால் அதற்கு முன்பாக அவனுக்கு நாலேஜும் அண்டர்ஸ்டாண்டிங்கும் இருந்தது. அவன் தேவனிடத்தில் இந்த காரியங்களை கேட்டு பெற்றுக்கொண்டான் என்று சொல்லப்படுகிறது. அதை பெற்றுக்கொண்ட அவன் அவனுக்கு மட்டுமல்ல, அதனால் ஆண்டவருக்கு கனம் உண்டாயிற்று என்று இங்கே 1 ராஜாக்கள் 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் தேவனிடத்திலே அந்த ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொள்ளும் போது, நாங்கள் ஞானவான்களாக நடந்து கொள்ளும் போது, அது நமக்கு மாத்திரமல்ல, எங்கள் மூலமாக ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுகிறதா இருக்கு. அதனால் தான் நம் ஒவ்வொருவருக்கும் இந்த வருஷம் கர்த்தர் நம்மை கட்டும்படி அழைத்திருக்கிறார். நாங்கள் கட்டுவதற்கு எங்களுக்கு ஞானம் தேவை. அந்த கட்டினதை நிலைநிறுத்துவதற்கு நமக்கு புத்தி, அண்டர்ஸ்டாண்டிங் தேவை. அது நமக்கு அதுக்கு அது மாத்திரமல்ல, நாங்கள் ஞானவான்களாய் நடந்து கொள்ளும் போது இங்கே சாலமோனை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுடைய புகழை தூர தேசத்தில் இருக்கிற அந்த ராஜஸ்திரி, ஷேபாவின் ராஜஸ்திரி, அவருடைய பேர் போடப்படவில்லை. அந்த ராஜஸ்திரி கேட்டபோது அதனால் கர்த்தருக்கு கனம் உண்டாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவரத்தில் நாங்கள் ஞானத்தை கேட்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் இந்த காரியத்தை தான் பார்க்க போகிறோம். கடந்த வாரத்தில் 2 நாட்களாக 1 ராஜாக்கள் 10ஆம் அதிகாரத்தை விட்டு நான் அதற்கு அங்காலே போக முடியவில்லை. ஆண்டவர் அநேக காரியங்கள் அந்த இடத்துல என்னோடு பேசினார். நம் ஒவ்வொருவருக்கும், தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இந்த காரியங்கள் தேவையாயிருக்கிறது. அதன் மூலம் நாங்கள் கட்டுவதற்காக மாத்திரமல்ல, கட்டினதை நிலைநிறுத்துவதற்காக மாத்திரமல்ல, நாங்கள் புத்தியசாலிகளாக நடந்து கொள்ளும் போது அதனால் கர்த்தருடைய நாமம், கர்த்தருடைய நாமத்துக்கு கனம் உண்டாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாமம் எங்கள் மூலமாக மகிமைப்படுவதற்கு அது நமக்கு உதவி செய்கிறதா இருக்கும். அநேக காரியங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவள் வந்து இப்படியாக சொல்கிறாள். 5ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, அவன் பந்தியின் போஜன பதார்த்தங்களையும் அவன் ஊழியக்காரர்களின் வீடுகளையும், இங்கே தமிழிலே ஊழியக்காரர்களுடைய வீடு என்று போடப்பட்டிருக்கிறது, ஆங்கிலத்தில் அவனுடைய வீட்டையும் அவனுடைய உத்தியோகஸ்தர்களின் வரிசையையும் அவர்களுடைய வஸ்திரங்களையும் அவர்களுடைய ஆடைகள் போட்டிருந்த உடுப்பையும் அவனுடைய பான பாத்திரக்காரரையும் அவன் கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசிக்கும் நடை மண்டபத்தையும் கண்டபோது அவள் ஆச்சரியத்தால் பிரமை கொண்டு. இங்கே அவள் பார்த்த காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. முதலாவதாக அவள் சாலமோனுடைய, அதற்கு முன்பாக சொல்லப்பட்டிருக்கு, அவள் சாலமோனுடைய ஞானத்தை அவள் கேட்டாள்.
பிற்பாடு சொல்லப்பட்டிருக்க சாலமோனுடைய ஞானத்தை அவள் கண்டாள். பிரியமானவர்களே, மற்ற நபர்கள் கர்த்தருடைய ஞானத்தை, நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஞானத்தை அவர்கள் கேட்க வேண்டும். அடுத்ததாக அவர்கள் நம்முடைய ஞானத்தை பார்க்க வேண்டும். இங்கே ராஜஸ்திரி முதலாவதாக சாலமோனுடைய ஞானத்தை அவனுடைய வாயினால் கேட்டாள். பிற்பாடு அவனுடைய ஞானத்தை அவள் பார்த்தாள். எப்படி அவனுடைய ஞானத்தை பார்த்தாள்? அவனுடைய வீட்டை பார்த்தாள். அதுதான் ஆண்டவர் சொல்கிறார், ஞானத்தினால் வீடு கட்டப்படும். அவனுடைய வீட்டை பார்த்தாள், அவனுடைய உஸ்தியோஸ்துடைய வஸ்திரங்கள் உடுப்பை பார்த்தாள், அவர்கள் சாப்பிடுகிற சாப்பாட்டை பார்த்தாள், அவர்கள் ஆலயத்துக்கு போகிற அந்த வாசல் படியை அந்த பாதையை அவள் பார்த்தாள். அதை பார்த்த போது அவள் ஞானம் எப்படியாக செயற்படுகிறது. அது வெறுமனே ஞானம் அல்ல, ஒரு சிஸ்டம். சாலமோன் ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வைத்திருந்தான். எப்படி? அவனுக்கு ஆண்டவர் கொடுத்த ஞானத்தினாலே. அவன் ஆண்டவரத்திலே ஞானத்தை கேட்டான். எதற்கு ஞானம்? தன்னுடைய நீர் எனக்கு கொடுத்த இந்த ஜனங்களை நான் சரியாக வழி நடத்துவதற்கு எனக்கு ஞானத்தை தாரும் என்று கேட்டபோது அவன் கேட்காத ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் ஆண்டவர் கூட கொடுத்தார். அதோடு ஒரு கட்டளையோடு கூட நீண்ட ஆயுசையும் கொடுத்தார். அவன் அதற்காக ஞானத்தை கேட்டான். ஆனால் அவனுக்கு எல்லா விதத்திலும் அவனுடைய வாழ்க்கையிலே அவன் செல்வத்தை சம்பாதிப்பதற்குரிய அந்த ஞானத்தையும் ஆண்டவர் அவனுக்கு சேர்த்து கொடுத்தவனாயிருக்க. பிரியமானவர்களே, இது நமக்கு தேவையாயிருக்கிறது, தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவையாயிருக்கிறது. பிரசங்கி 9ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. அதிலே ஞானமுள்ள ஒரு ஏழை மனிதன் இருந்தான். இங்கே ஒரு மனிதனை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் ஞானம் உள்ளவனாயிருந்தான், ஆனால் அவன் ஏழையாயிருந்தான். சாலமோனை பார்க்கிறோம், அவன் ஞானம் உள்ளவனாயிருந்தான், அவன் ஐஸ்வர்யவானாயிருந்தான். எனக்கு பிரியமானவர்களே, நாங்கள் ஞானம் உள்ளவர்களாயிருந்து ஏழைகளாய் இருக்க முடியும். இங்கே சொல்லப்பட்டிருக்கு, அவன் ஏழையாயிருந்தபடினால் அவனுடைய ஞானம் அசட்டை பண்ணப்பட்டது. இங்கே சாலமோனை பார்க்கிறோம். நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள், நாங்கள் ஞானம் உள்ளவர்களாக வெறுமனே எங்களுடைய வார்த்தையினால் மாத்திரம் அவர்களை நம்முடைய ஞானத்தை கேட்க கூடாதபடி, அதோடு கூட அவர்கள் ஞானத்தை எங்களுடைய வாழ்க்கையிலே காணும்படியாக, எப்படியாக அந்த ஷீபாவுடைய ராஜஸ்திரீ சாலமோனுடைய ஞானத்தை வாயினால் கேட்டு அவனுடைய ஞானத்தை அவனுடைய காரியங்களை பார்த்தாலோ அதே மாதிரி நம்ம ஒவ்வொருவரையும், எனக்கு அது தேவையா இருக்கிறது பிரியமானவர்களே. தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நாங்கள் அது தேவையா இருக்கிறது. அந்த ஏழை ஞானி ஒருத்தன் இருந்தான். அவன் ஏழையா இருந்தான், ஞானியா இருந்தான், ஆனாலும் ஏழையா இருந்தான். தன்னுடைய ஞானத்தை அவன் செல்வத்தை சம்பாதிப்பதற்கு அவன் பயன்படுத்தவில்லை. அவன் பயன்படுத்தாதபடியினால் அவன் ஞானமுள்ள ஏழையா இருந்தான் என்று பிரசங்கி 9:15 சொல்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, அவள் பார்த்தாள் நாங்கள் சாப்பிடுகிற சாப்பாடு எப்படி இருக்கிறது, நாங்கள் உடைக்கிற உடை எப்படி இருக்கிறது, இந்த காரியத்தையும் அவள் பார்த்தாள். அவனுடைய ஞானத்தை பார்த்தாள்.
அவருடைய உத்தியோக வேலை சர்வன்ட்ஸை பார்த்தார். அது மட்டுமல்ல, நாங்கள் அவன் ஆலயத்துக்கு போகிற பாதையை பார்த்தால் நாங்களுடைய வெஹிக்கிள் எப்படியாக இருக்கிறது, நம்முடைய காலத்துக்கு இதை நாங்கள் ஏற்படுத்தி பார்த்தோம் என்று சொன்னால், நாங்கள் சாப்பிடுகிற சாப்பாடு எப்படியாக இருக்கிறது, நாங்கள் உடுக்கிற உடை எப்படியாக இருக்கிறது, நாங்கள் ஆலயத்துக்கு போக நம்முடைய வெஹிக்கிள் எப்படியாக இருக்கிறது, அல்லது எங்களுடைய வீட்டில் சர்வன்ட்ஸ் இருந்தால் அவர்கள் எப்படியாக இருக்கிறார்கள். இப்படியான ஞானம், அவன் ஞானம் இருந்தபடினால் இத்தனை காரியங்களும் அவன் பெற்றிருந்தால். பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையை நான் அலசி பார்க்கிறேன். உங்களுடைய தேவனுடைய பிள்ளைகளாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பாருங்கள். நமக்கு ஞானம் இருக்குது என்று சொன்னால் வெறுமனே அது வாயிலே மட்டுமல்ல. அந்த சாலமோனுக்கு ஞானத்தை அவள் கேட்டாள், அவனுடைய ஞானத்தை அவள் பார்த்தாள். அதே போல தேவனுடைய ஒவ்வொரு பிள்ளைகளும் அவரே நமக்கு தேவனால் ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமா இருக்கிறார். ஞானம் வரும்போது அது வெறுமனே வருவதில்லை. அதன் ரெண்டு கையிலையும் மூன்று காரியங்களை எடுத்துக்கொண்டு வருகிறது. தீர்க்காயுசு எடுத்துக்கொண்டு வருகிறது. ஞானமானது கனத்தை எடுத்துக்கொண்டு வருகிறது. அது மட்டுமல்ல, செல்வத்தை எடுத்துக்கொண்டு வருகிறது. நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தரிடத்திலே நாங்கள் கட்டுவதற்கு ஞானத்தை கேட்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். வெறுமனே நம்முடைய வாயினால் மட்டும் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்க, நம்முடைய வாயினால் மட்டும் மற்றவர்கள் ஞானத்தை பார்க்காதபடி, அவர்கள் ஞானத்தை கேட்காதபடி, நம்முடைய ஞானத்தை அவர்கள் பார்க்கத்தக்கதாக கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அது தேவையா இருக்கிறபடியினால் இந்த நாளில் இருந்து நம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் எப்படியாக சாலமோனை ஆசீர்வதித்தாரோ.